இல்ல குழந்தையே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நான் தர நினைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராகி விட்டாய் அல்லவா? ராஜயோகத்தை உன் வாழ்க்கையில் அள்ளி கொடுக்க உன் வராகி நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அம்மா உன் மீது அக்கறை கொண்டு உனக்காக உன்னை தேடி வரும்போது நீ என்னை தவறவிட்டால் நான் நிச்சயமாக மீண்டும் உன்னை தேடி வருவது கொஞ்சம் கஷ்டம்தானே. என் பிள்ளையே, நான் உன்னை நினைப்பது போல நீயும் என்னை நினைத்தால் மட்டும்தான் என்னுடைய வாக்கினை உன்னால் கேட்க முடியும், உன்னால் என்னை கண்டுவிடவும் முடியும். என் பிள்ளையே, இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு முறையும் உருவாக்கி கொடுக்கும் போது அதை நீ மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி என்னதான் சொல்கிறாள் என்று தினமும் இதை தான் சொல்கிறாள் என்றால் நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறது என்றுதானே கண்டறிய முடியவில்லையே என்று என் பிள்ளை நீ மனதளவில் வேதனைப்படுகின்றாய். உன்னுடைய வேதனைக்கெல்லாம் காரணத்தை உணர்ந்து விட்ட பிறகு இந்த வராகி உன்னோடு வந்து கொண்டிருக்கிறாளே என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, ஒரு விஷயத்தை இன்னும் சரியாக புரிந்திருக்கவில்லை. உனக்கு நான் கேட்டதை கொடுக்கவில்லை என்று நீ தவறாக புரிந்து கொண்டுதான் என் மீது கோபம் கொள்கிறாய். என் பிள்ளையே, நீ இந்த நிலையிலிருந்தாவது நீ என்னை நினைத்து முதலில் சந்தோஷப்பட்டு நான் உன் வாழ்க்கையில் உன்னை இன்னும் அடிமட்டத்திற்கு தள்ளிவிடவில்லை. இன்னும் பல சோதனைகளை நான் உனக்கு கொடுக்கவில்லை. ஏனென்றால் அவற்றையெல்லாம் உன் அம்மா தடுத்து நிறுத்தி உன் வாழ்க்கையில் வரவிருக்கின்ற மிகப்பெரிய கஷ்டங்களில் இருந்தெல்லாம் உன்னை மீண்டு கொண்டு வந்திருக்கின்றேன். இது புரியாமல் இன்று இருக்கின்ற சில பிரச்சனைகளை மட்டும் கருத்தில் கொண்டு வாழ்க்கையே என்னவோ முடிந்து விட்டது போல நீ மனதளவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எல்லா நேரங்களிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை உன் கைகளில் தந்துவிடவில்லை என்பதற்காக என் மீது நீ மனவேதனை அடையலாமா? என் பிள்ளையே, திடீரென்று இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கான ராஜயோகத்தை சற்றென்று அள்ளி கொடுத்து விடுவேன். உன் எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கி இந்த தாயானவள் நான் நினைத்ததை மட்டும் உன் வாழ்க்கையில் சாதித்து விடுவேன். ஆனால் இது போன்று நடந்துவிட்டால் சற்றென்று உன்னால் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனால்தான் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்துமே பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். மனதிற்குள் உன்னுடைய எண்ணங்களை நீ எப்போதும் என் மீது வைத்திருக்கும் போது அம்மா எதையும் தந்து விடாமல் போய்விடுவாளோ என்று எண்ணி வருத்தமடையாதே. எல்லாவற்றிற்கும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கிடைப்பதற்கான ஒரு கால நேரம் வந்து கொண்டிருக்கும் போது அது உனக்கு ராஜயோகமாக உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும்.
பல நாட்கள் விருப்பங்கள் ஒரே நாளில் உனக்கு நிச்சயமாக நல்லதொரு நிலையை கொடுத்துவிடும். என் பிள்ளை நினைத்த வாழ்க்கையை வாழ்ந்து விடுவாய். வராகி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு சோதனைகளுக்கு பின்னாலும் நான் தரப்போகின்ற பேரதிர்ஷ்டத்தை ஒளித்து வைத்திருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் கிடைத்து விடுமா என்று கேட்டால் நிச்சயமாக அது கிடைக்காது. உனக்கு அது கிடைக்கும் என்றால் அதற்கு இந்த தாயின் அன்பினை முழுமையாக பெற்றிருக்க வேண்டும். இன்று என் பிள்ளை அப்படிதான் என்னுடைய அன்பினை பெற்றுவிட்டு இப்போது என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்றால், என் தங்க பிள்ளை முதலில் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை தூக்கி எறிந்துவிட்டு என் வாக்கினை ஒவ்வொரு நொடியும் கேட்கும்போது தெளிவோடு கேள். மனதிற்குள் இருக்கின்ற உன்னுடைய எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றதல்லவா? வராகியானவள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் உன்னுடைய எண்ணங்களை அப்படியே நீ வைத்துக் கொள்ளலாமா? கொண்டிருக்க கூடாது என்பதையும் என் குழந்தை நீ உன் மீது அதிக அக்கறை கொண்டவள், உன் வாழ்க்கையை பற்றி அதிக கவலை கொண்டவள், உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் எப்போதும் யோசித்து கொண்டிருப்பவள் இந்த வராகி நானாவேன். நான் அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன வேண்டும் என்று எப்போதுமே நீ ஒரு மனநிலையில் யோசித்து விட வேண்டும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை உனக்கு வரக்கூடாது. தூக்கி சுமந்து கொண்டிருந்தால் அதிர்ஷ்டம் வந்துவிடும் சென்றால் கூட பெற்றுவிட மாட்டாய். ஏனென்றால் உன்னுடைய மனது அதை பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லாமல் போய்விடுகின்றது. என் தங்கமே, மனதில் தீய எண்ணங்களும் வஞ்சக எண்ணங்களையும் கொண்டு யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்று கூட தெரியாமல் உன்னுடைய மனதை காயப்படுத்தியவர்களை எல்லாம் ஒரு நொடி நீ சிந்தித்துப் பார். அவர்கள் எப்பேற்பட்ட மோசமான எண்ணங்களை கொண்டவர்கள், இது போன்ற மனிதர்களும் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இதற்கெல்லாம் தெய்வம் என்ன கொடுத்தாலும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நீ நல்ல நிலையில்தான் இருக்கின்றாய், நல்ல எண்ணங்களை கொண்டிருக்கின்றாய், யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்யக்கூடாது என்ற எண்ணத்தை உனக்குள் வைத்திருக்கின்றாய் என்பதை புரிந்து கொண்டு தெய்வம் உனக்கு நல்லதை தான் செய்திருக்கின்றாய் என்பதையும் தெய்வம் உன் வாழ்க்கையில் அற்புதத்தை தான் நடத்தி கொண்டிருக்கின்றது என்பதையும் உணர்ந்து விட்டாலே போதுமல்லவா? என் குழந்தைக்கு மனதளவில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு சில விஷயங்களையும் ஒரு சில பிரச்சனைகளுக்கும் காரணம் சுற்றி இருக்கின்ற இது போன்ற சில சூழ்ச்சிகள் தான். என் பிள்ளையே, இதிலெல்லாம் முதலில் உன்னுடைய கவனத்தை செலுத்தாதே. சூழ்ச்சிகள் செய்வது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பிரச்சனைகளை எப்போது தெரியுமா?
உருவாக்கும் என்று உன்னுடைய எண்ணங்கள் எதிர்மறையாகவும் அந்த பிரச்சனைகளை தாங்குவதற்கு தயாராக இருக்கும்போது அதனால் வருவது உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதற்கு என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லாவற்றையும் தாங்கவும் இதையெல்லாம் துச்சம் என எண்ணவும் உன்னுடைய எண்ணங்கள் சரியாக இருக்க வேண்டும். நான் சில நேரங்களில் உன்னிடத்தில் சொல்லும் போது சுற்றி இருக்கின்ற விஷயங்களின் மீது கவனம் வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றேன். அதற்கு காரணம் உனக்கு அந்த விஷயத்தில் மட்டுமே பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதனால் இப்போது நான் சொல்வது உனக்கு இந்த விஷயங்களை எல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று எண்ணும் போதும் தேவையில்லாமல் உன் வாழ்க்கையில் அதனை நீ நுழைய விடக்கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, இதுவெல்லாம் உனக்கு ஒருபோதும் தோல்வியற்றது என்று புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் கொடுப்பது உனக்கு எப்போதுமே மன நிறைவான வாழ்க்கையே இருந்துவிடும். வராகி எப்போதும் உனக்கு நல்லதை மட்டும் எடுத்து சொல்வேன் என்று நினைப்பவர்கள் ஒருபோதும் என்னை தள்ளிவிட மாட்டார்கள். நீ என் மீது எந்த அளவிற்கு அன்பை பொழிகின்றாயோ அதை பல மடங்கு அதிகமாக நான் உன் மீது அன்பை பொழிந்து விடுகின்றேன். எல்லாவற்றையும் நான் சரியாக கொடுத்து விடுகின்றேன். என் பிள்ளையே, நீ எப்போதெல்லாம் இந்த வாழ்க்கையை நினைத்து உன்னுடைய மனதிற்குள் வேதனைப்பட்டாயோ, சோகத்தை அதிகமாக தூக்கி சுமக்கின்றாயோ, அந்த நேரத்திலெல்லாம் இந்த வராகியானவள் முகம் உனக்கு கண்முன்னே வந்துவிட வேண்டும். அம்மா நடத்துவாள், அம்மா நடத்தி தருவாள், அம்மா நம்மோடு இருக்கிறாள் என்று நீ அம்மா அம்மா என்று சொல்ல வேண்டும். நான் உன் அருகில் நிச்சயமாக வந்து விடுவேன். உண்மையான அன்பிற்கு என்றுமே உன் தாயானவள் நான் அடிமை என்பதை மறந்து விடாதே. நீ அன்போடு இந்த தாயின் மீது உண்மையான ஆசிகளை பெற வேண்டும் என்ற நம்பிக்கையோடு என்னிடத்தில் எதை கேட்டாலும் நான் நிச்சயமாக என் குழந்தைக்கு சரி என்று இருக்கும்போது அதை கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். ராஜயோகம் என்பது வாழ்க்கையில் நீ எதிர்பாராத நேரத்தில்தான் கிடைக்கும். உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காகத்தான் நான் செய்வதற்கு தயாராகிவிட்டேன். அதனை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டுமல்லவா? என் குழந்தை, ஒட்டுமொத்த ஊரே உன்னை ஒதுக்கி வைக்கலாம். உடன் பிறந்தவர்கள் இருப்பார்கள், உன்னை ஒதுக்கி வைக்கலாம். நீ செய்யாத தவறுக்கு அவர் பெயரை சுமக்கலாம். என் பிள்ளை, எது வந்தாலும் கலங்கி விடாதே. தைரியமாக நம்பிக்கையோடு இரு. எல்லாவற்றிற்கு பின்னால் ஒரு நாள் உனக்கான நல்ல நேரம் வந்து சேரும். அதை நிரூபிக்க போராடினால் காலம் முழுவதும் அதற்கு போராடியே உன்னுடைய வாழ்நாள் கழிந்துவிடும். ஒரு நாள் உண்மை தானாகவே வெளிவரும்போது இன்று தவறாக நினைத்தவர்கள் எல்லாம் வருந்தியே மனமுடைந்து போவார்கள். அதே நேரத்தில் எதிர்நோக்கி நின்று கொண்டிருந்தால் போதும். பொய் முதலில் ஜெயிப்பதற்காக ஒரு நாளும் நீடிக்காது. உண்மை நின்று வென்று காட்டும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழுமனதோடு உண்டு.